கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனைகள்லாம் இந்த கோர்ட் எல்லாருமே இப்போ ரொம்ப வேகமாக அதை கண்டிப்பாக செய்வாங்க. பட் இது சின்ன டீசிங் இதெல்லாம் நடந்தப்போ கூட ஆர்கனைசேஷன் இருக்கு, அசோசியேஷன் இருக்கு, ஹெச்ஓடிஸ் இருக்கிறாங்க, எல்லாமே ஒரு அமைப்புகள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர மாட்டேங்கிறீங்க, முத்த விட்டுட்டு அப்புறம் வர்றீங்க. அதே மாதிரி உங்களோட டிபார்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, பயப்படுவாங்க. இங்கேயே நிறைய சில பாலியல் சம்பந்தமான புகார்கள் இங்கே நடந்து
மருத்துவரின் மரணத்திற்கு மத்திய அரசு நீதி வழங்கிடு. கைது செய், கைது செய், உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மேற்கு வங்க மாநில அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கொடுத்திடு, கொடுத்திடு, பாதுகாப்பு கொடுத்திடு. போராட்டம், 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 போராட்டம். மருத்துவர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம். நாடு முழுவதும் போராட்டம், நாடு முழுவதும் போராட்டம். டிஎன்ஜிடிஏ போராட்டம், டிஎன்ஜிடிஏ போராட்டம். ஐஎம்ஏவின் போராட்டம், ஐஎம்ஏவின் போராட்டம்.
இன்று இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏ, நேஷனல் ஐஎம்ஏ வந்து இந்தியா முழுக்க ஒரு நாள் போராட்டம், அதாவது கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு அசம்பாவிதத்தை கண்டித்து அதோடன் சேர்ந்து 2 கோரிக்கையை வைத்து நேஷனல் ஐஎம்ஏ இன்றைக்கி இந்தியா முழுக்க ஒன் டே ஸ்ட்ரைக், அதாவது தனியார் நிறுவனங்கள், அரசு டாக்டர்கள் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் எல்லாமே இன்றைக்கி காலையிலேருந்து 6 மணிலேருந்து நாளை காலையில் 6 மணி வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது.
இதில் வந்து எங்களுடைய முக்கிய கோரிக்கைகளாக இந்த பெண் மருத்துவர் படுகொலையை வந்து உடனடியாக முறையாக விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவதாக இது மாதிரி பல நேரம் எடுத்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே ஐஎம்ஏ வந்து National Act, Hospital Protection Act தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்குது, ஒரு 7-8 ஸ்டேட்டில் இருக்குது. இது அது மாதிரி நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆக்டும் நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணுன்றது ரெண்டாவது டிமாண்டாக நாங்கள் வச்சுருக்கிறோம். மூணாவது, இருக்கிற மருத்துவர்களுக்கு பணியிடத்தில் எல்லாம் பாதுகாப்பு வேணும், பணியிடத்தில் அவங்களுக்கு போதிய இடவசதி, ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன் IMA உடன் சேர்ந்து இதே போல் மெடிக்கல் காலேஜ் உள்ள எல்லா தலைநகரத்துலேயும் மாவட்ட தலைநகரத்துலேயும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலையில் நாங்கள் ஒரு மணி நேரம் டோக்கன் ஓபி பாய்காட், அதாவது வெளிநோயாளிகள் புறக்கணித்து போராட்டம் நடத்தினோம். அது காலைல 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும், 8:30 மணிக்கு ரெஸ்யூம் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓபி போயிட்டுருக்குது. அதே மாதிரி எந்தவித அவசர சிகிச்சை மிச்சம் எதுவும் பாதிக்காத வண்ணம் பொதுமக்கள் பாதிக்கப்படாததுக்கும் நாங்கள் என்ஷூர் பண்ணிட்டோம். நீ அடுத்த கட்ட நடவடிக்கையாக இதுக்கு நியாயம் வழங்காவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நேஷனல் ஐஎம்ஏ என்ன டிசைட் பண்ணுதோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷனும் ஐஎம்ஏவும் சேர்ந்து அடுத்த போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசுக்கும் அதே மாதிரி மத்திய அரசுக்கும் மருத்துவ சங்கம் சார்பில் என்ன கோரிக்கையெல்லாம் வைக்க வரீங்க?
அதாவது முதல் கோரிக்கை இதுக்கு நியாயம் வழங்கணுன்றது. ரெண்டாவது கோரிக்கை இந்த மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் நம்ம தமிழ்நாட்டில் 2008லேருந்தே இருக்குது, அதனால் அது தமிழ்நாட்டில் இருக்குது, நேஷனல் லெவலில் கேட்குறோம். மூணாவதாக இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஜோன், அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஜோன் கொடுக்கணும், அங்கே வந்து சில இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு கேட்குறோம். இப்போ இருக்கிற டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருக்கும் போதிய பாதுகாப்பு தரணும். அதே மாதிரி கவர்மெண்ட் செட்டப்பில் அந்த பயிற்சி டாக்டர்ஸுக்கெல்லாம் ஸ்டே பண்ணுறதுக்கு duty room, including primary health சென்டர்ஸில் கூட செக்யூரிட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரணுன்ற கோரிக்கையை வச்சுருக்கிறோம்.